ஸ்வீட் பொட்டேட்டோஸ் வச்சு டேஸ்டி அண்ட் ஹெல்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பொட்டேட்டோஸை கட் பண்ணிட்டு 15 மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணி ஸ்கின்னை பீல் பண்ணி மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் ராகி மாவில் ஹாஃப் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். லிட் க்ளோஸ் பண்ணி 15 மினிட்ஸ்க்கு ரெஸ்ட் கொடுத்துடலாம். மிக்ஸி ஜாரில் கால் கப் தேங்காய், பாதாம், முந்திரி, பம்கின் சீட்ஸ், கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்து பல்ஸ் மோடில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ரெட் பனானாவை ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ராகி மாவு எடுத்து அதே கப்பில் வெல்லம் எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு ஜாகரி சிரப் ரெடி பண்ணிக்கோங்க. பேனில் கொஞ்சமாக கீ சேர்த்து மேஷ் பண்ண ஸ்வீட் பொட்டேட்டோ, கிரைண்ட் பண்ண கோகோனட் நட்ஸ் பவுடர், ஸ்லைஸ் பண்ண பனானா, கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்து நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. மீடியம் ஷேப்பில் உருண்டை பிடிச்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்ல மாவு பிசைஞ்சிட்டு வாழை இலை அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பாலிதீன் கவரை யூஸ் பண்ணி நல்லா தட்டிக்கோங்க. ரெடி பண்ணி வச்சிருக்கிற பூரணத்தை உள்ள ஸ்டஃப் பண்ணி நல்லா சீல் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு 15 நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணிடுங்க. ஹெல்தியான sweet potato stuffed ragi balls ready ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரீல்ஸை மறக்காம சேவ் அண்ட் ஷேர் பண்ணுங்க. பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.